நம்ம ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கோபிலேருந்து ஈரோடு போகிற வழியில் ஆர்ச்சுக்கு பக்கத்தில் ரைட் சைடு, அதாவது கரட்டூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட ரைட் சைடில் வந்து ஒரு ஃபேமஸான கடை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடியோன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையை ஒட்டி சென்டரில் வந்து ஒரு பேசேஜ் போகுது. அது உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பாக்கு மட்டை தட்டு, வேரியஸ் டைப்பாக பாக்கு மட்டை தட்டு வந்து செய்கிறாங்க. நாங்கள் அங்கே தான் வந்து இன்றைக்கி விசிட் அடிச்சிருந்தோம். நிறையா டிசைனில் நிறைய டைப்பில் வந்து பாக்கு மட்டை தட்டை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டு விசேஷங்களாக இருக்கட்டும், நம்ம இப்போல்லாம் வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம வீட்டு விருந்தாளிகளுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஒரு டூர் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாணம், பர்த்டே பார்ட்டி, ஆஃபீஸ் பார்ட்டி, எந்த ஒரு சின்ன பார்ட்டியாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு வந்து இந்த பாக்கு மட்டை தட்டை வந்து ரொம்ப எசென்சியலாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம இல்லற வாழ்க்கையில் இந்த பாக்கு மட்டை தட்டுங்கிறது வந்து ரொம்ப அவசியமானது ஒன்று. அதனால் தேவைப்படுறவங்க நம்ம ஊரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஈரோடு போகிற வழியில் ஆர்ச்சுக்கு பக்கத்தில் கரட்டூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட இந்த பாக்கு மட்டை செய்கிற கம்பெனி இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கக்கிட்ட போய் வாங்கிக்கலாம். நாங்கள் அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு பாக்கு மட்டை வந்து ஒரு விசேஷங்களுக்கு புக் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். அவங்க சொன்னாங்க ஹோல்சேலாகவும் தரோம், ரீட்டெயிலாகவும் தரோம், இல்லை உங்கள் வீட்டு விருந்தாளிகளுக்காக இருக்கட்டும், இல்லை சின்ன குழந்தைங்க பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களுடைய பார்ட்டியாக இருக்கட்டும், உங்கள் ஒரு இருபது முப்பது பாக்கு மட்டை கூட தேவைப்படும். தேவைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக அங்கே விசிட் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ரீட்டெயிலாக தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போதைக்கு வந்து அவங்க வந்து கடைகளெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து இந்த காலத்தில் பாக்கு மட்டை தட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டோம்னா நம்ம ஒரு டூருக்கு போகிறப்போனா கூட சரி, நம்ம சாப்பிட்டுட்டு தட்டு ஈஸியாக வெளியில் எரிஞ்சிட்டு போகலாம். அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பாக்கு மட்டை தட்டை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப தேவைப்படுற ஒன்று. அதனால் உங்கள் வீட்டு விசேஷங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவைப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம்.